இதே மாதிரி ஒரு புளிக்குழம்பை நீங்கள் வந்து இந்த தீபாவளி பண்டிகை இந்த மாதிரிலாம் முடிச்ச உடனே அடுத்த நாள் நம்ம செய்யும் போது நமக்கு வேலையும் ரொம்ப easy யாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் வாய்க்கு நல்ல இதமாக சூப்பராக இருக்கும். நல்லா சுருக்குன்னு ஒரே ஸ்வீட்டாக சாப்பிட்டு நமக்கு வந்து வாய்க்கு நல்லா புளிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது தேங்காயெல்லாம் இதை அரைக்க போகிறதில்ல, புளியெல்லாம் நம்ம கரைச்செல்லாம் ஊற்ற வேண்டாம், ரொம்ப easy யாக செஞ்சிடலாம். ஏன்னா ரெண்டு மூணு நாள் நமக்கு எல்லாத்துக்குமே ஒரே வேலையாக தான் இருந்திருக்கும். இந்த மாதிரி ஒரு குழம்பு வைக்கும் போது easy யாக செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இந்த புளிக்குழம்பு செய்யறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் உடம்புக்கு வந்து நல்லது, வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும் அப்படிங்கிறதுனால இதை ஊற்றிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, இதுலேயே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், முழு மிளகு ஒரு ஸ்பூன் எல்லாமே சேர்த்துக்கலாம். பாருங்க, ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்கலாம், ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வெங்காயம்லாம் நிறைய போட்டு செய்யும் போது நமக்கு காய்கறி கூட தேவையில்லை, இந்த வெங்காயம் பூண்டையே எடுத்து போட்டுக்கலாம். மூணு கை அளவுக்கு வெங்காயமும் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டும் சேர்த்துக்குவோம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துடலாம். பாருங்க, பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். இது குருணை பெருங்காயம். இதுலேயே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துடலாம். பாருங்க, இதில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதுக்கு புளியெல்லாம் கரைச்சி ஊற்றிக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், புளியில் உள்ளே இருக்க அந்த நார் கொட்டையெல்லாம் இல்லாமல் இதை வந்து தண்ணியில் நல்லா அலசிட்டு இதிலே போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிடணும்.
ஓகே பாருங்க, இதில் ஒரே ஒரு இனுக்கு மட்டும் நம்ம என்ன பண்ணலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு சின்ன வெங்காயம் ரெண்டு சின்ன வெங்காயம் பச்சையாக போடுங்க. இதுலேயே ஒரே ஒரு பல்லு பூண்டு போடுங்க. இது எல்லாமே மருத்துவ குணம் ஜாஸ்தி இருக்குன்றதுனால நல்லா வந்து நமக்கு வயிறு வந்து கலகலன்னு வச்சுக்கும். நல்லா சாப்பிட்ட இவ்வளோ நாள் சாப்பிட்டது எல்லாமே நல்லா ஜீரணம் ஆகும் இந்த மாதிரி சேர்த்து செய்யும் போது, நல்லா பெருங்காயம் எல்லாம் போட்டு செய்யும் போது. இப்போ இதை வந்து நல்லா தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம், அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதெல்லாம் அரைச்சிட்டு வர்றதுக்குள்ளேயே இப்போது இந்த விழுதை இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த தக்காளியோட பச்சை மணமும் இந்த சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு அரைச்சோம் இல்லையோ, இதோட பச்சை மணமும் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். பாருங்க, இப்போ வந்து வேறு எந்த மசாலாவும் இதுக்கு சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. குழம்பு மிளகாய்த்தூள் ஒன்று இருந்தாலே போதும். எல்லாத்தையுமே குழம்பு மிளகாய்த்தூள் இருக்கும். இதில் நல்ல ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதில் நம்ம மசாலா அரைச்சோம் இல்லையா, இதுலேயே மசாலாலாம் ஒட்டியிருக்கோம். அதனால் இதுலேயே இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிடலாம். அப்போ அந்த மிளகாய்த்தூளோட பச்சை வாசம் எல்லாமே போயிடும். பாருங்கள், இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாமே கரெக்டாக நம்ம ஊற்றி உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. ஸ்லோ ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுவோம், கொஞ்சமாக வெல்லம் ஒரு ரெண்டு கட்டி அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை பிச்சு போட்டுடலாம். பாருங்க, நல்லா திக்காக வந்துருச்சு குழம்பு. ஸோ நல்லா ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையை நல்லா அப்படி பிச்சு போட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும், எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்க, சூப்பராக நல்லா டேஸ்டான புளிக்குழம்பு நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. பாருங்க, நல்லா வெங்காயம் பூண்டு இதெல்லாம் போட்டு அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம்.
பாருங்க, இதே மாதிரி ஒரு புளிக்குழம்பை நீங்கள் வந்து இந்த தீபாவளி பண்டிகை இந்த மாதிரிலாம் முடிச்ச உடனே அடுத்த நாள் நம்ம செய்யும் போது நமக்கு வேலையும் ரொம்ப easy யாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் வாய்க்கு நல்ல இதமாக சூப்பராக இருக்கும். நல்லா சுருக்குன்னு ஒரே ஸ்வீட்டாக சாப்பிட்டு நமக்கு வந்து வாய்க்கு நல்லா புளிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். நான் புளி எல்லாமே அரைச்சி நான் செஞ்சதுனால ரொம்ப easy யாக செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இதை ட்ரை பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. இந்த குழம்பு அந்த அளவுக்கு டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு ஆம்லேட் போட்டு கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அப்பளம் இருந்ததுன்னா அப்பளம் பொரிச்சு வைக்கலாம். இப்போ தீபாவளி முடித்த உடனேன்றதுனால முறுக்கெல்லாம் இருக்கும் இல்லையா, நம்ம வீட்டில் எப்படி இருக்கும் முறுக்கெல்லாம் உடஞ்சி போய் இருக்கும். அதெல்லாம் எடுத்து தொட்டுக்கிட்டே இதை சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த குழம்பை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.